மதுரை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் இணைந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த எந்த ஒரு தடையும் இல்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அனைத்து சமூகங்களையும் ஒருங்கிணைத்து கமிட்டி அமைத்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், விஜயகுமார் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மதுரை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் இணைந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த எந்த ஒரு தடையும் இல்லை என உத்தரவிட்டனர். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியின் போது தனிநபரோ மாவட்ட நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட குழுவில் இல்லாதவர்களோ எந்த ஒரு பிரச்சனையும் இடையூறும் செய்யக்கூடாது என்றும் மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர்.